வணக்கம் அன்பு நண்பர்களே. இந்த வீடியோவில் ஜிவிஎஸ்ல எக்கச்சக்கமான வேலை வாய்ப்பு நீங்கள் தேடி இருக்கீங்க. இந்த வாரத்தில் எத்தனை பேர்த்துக்கு வேலை கிடைச்சிருக்குது, எத்தனை பேர் இன்டர்வியூ அட்டன் பண்ணாங்க அப்படிங்கிற தகவல் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வாரம் மொத்தமாக கம்பெனி நம்பர் வாங்கினவங்க மட்டும், அதாவது ஜிவிஎஸ்க்கு கால் பண்ணி அவங்களுக்கு மேட்சாக கம்பெனி இருக்குது அப்படின்னு சொல்லி கம்பெனி நம்பர் வாங்கினவங்க மட்டும் 1791 நபர்கள் வாங்கியிருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா இன்டர்வியூ டேட் வாங்கினவங்க, அதாவது இப்போ அடுத்த நாள் அடுத்த வாரம்னு சொல்லி இன்டர்வியூ டேட் கொடுப்பாங்க. 2 நாள் கழிச்சு வாங்க, 3 நாள் கழிச்சு வாங்கன்னு அந்த கம்பெனியில் பேசிட்டு கம்பெனி எம்டிக்காக இன்டர்வியூ டேட் கொடுப்பாங்க. அந்த இன்டர்வியூ டேட் வாங்கினவங்க மட்டுமே பார்த்தீங்கன்னா 610 பேர் இன்டர்வியூ டேட்டு வாங்கியிருக்காங்க. அதுக்கப்புறம் நேரில் போய் இன்டர்வியூ அட்டன் பண்ணவங்க 140 பேர், ஃபோன் வழியாக இன்டர்வியூ அட்டன் பண்ணவங்க 249 பேர். அடுத்தது பார்த்தீங்கன்னா இன்டர்வியூ அட்டன் பண்ணிட்டு உங்களுக்கு மேட்ச் ஆயிருச்சு, மேட்ச் ஆகலை, உங்களுக்கு செட் ஆயிருச்சு, இல்லை ஃபோனில் பேசிட்டே உங்களுக்கு வேலை வாய்ப்பு ஓகே அப்படின்னு சொல்லி ஜாயின் பண்ணுறதுக்கு டேட் கொடுத்தவங்க 239 பேர். ஜாயிண்ட் ஆனவங்க மட்டும் 100 நபர்கள் ஜாயிண்ட் ஆயிட்டாங்க. அதாவது 239 பேர் ஜாயின் பண்ணுறதுக்கு டேட் வாங்கிட்டாங்க. அதில் 100 பேர் வந்து ஜாயின் பண்ணிட்டாங்க. யார் யார் ஜாயின் பண்ணாங்கிற தகவல் இப்போ உங்களுக்கு சைடு ஸ்க்ரீனில் நான் பேச பேச வரும். இதே மாதிரி நீங்களும் நீங்கள் எதிர்பார்க்குற ஏரியாவில் எதிர்பார்க்குற சம்பளத்தில் நீங்கள் வேலை வாய்ப்பில் ஜாயின் பண்ணணும் தான் ஜிவிஎஸ்ல இருக்கிற ஒவ்வொரு ஹெச்ஆரும் இன்கமிங் அட்டன் பண்ணிட்டு இருக்காங்க. உங்களுக்கான வேலை வாய்ப்பு, உங்களுக்கு மேட்ச் ஆகிற வேலை வாய்ப்பை இலவசமாக கம்பெனி நம்பரை உங்கள் மொபைலுக்கு அனுப்புவாங்க. அனுப்புன நம்பர்ல இருந்து இப்போ சைடு ஸ்கிரீன்ல வந்துட்டு இருக்கு பாருங்க, எத்தனை எத்தனை பேர் ஜாயின் பண்ணாங்க. அவங்கள மாதிரி நீங்களும் ஜாயின் பண்றதுக்கு நீங்க பண்ண வேண்டியது ஒரே ஒரு விஷயம்தான். வாங்கின கம்பெனிக்கு ப்ராப்பராக கூப்பிட்டு பேசிட்டு அவங்க என்ன சொன்னாங்கன்னு நம்ம ஜிவிஎஸ்ல இருக்கிற ஹெச்ஆருக்கு சொல்லிட்டீங்கன்னா போதும். இந்த மாதிரி இப்போ நீங்க ஒரு டிரைவரா இருக்கலாம். இப்போ இந்த டிரைவர் வேலை கேட்டிருந்தாருங்க, உங்களுக்கு செலக்ட் ஆயிடுங்களா, அவர் பேசினாரு அப்படின்னு சொல்லி அந்த ஹெச்ஆர் உங்களுக்காக கம்பெனியில பேசுவாங்க. உங்களுக்காக கம்பெனியில பேசுறதுக்கு நீங்க ஒன்னே ஒன்று தான் பண்ணணும். ப்ராப்பரா அந்த கம்பெனியில பேசிட்டு உங்களுக்கு அவங்களுக்கும் வேலை செட் ஆகுமா செட் ஆகாதாங்கிற டீட்டெயிலை சொல்லிட்டீங்கன்னா போதும். உங்களுக்கு செட் ஆகும் பட்சத்தில் கம்பெனிக்கார்ட்ட பேசி அவர் ஜாயின் பண்றதுக்கு ரெடியா இருக்காருங்க, எப்போ வர சொல்லலான்னு கேட்டு ஜாயின் டேட் வாங்கி கொடுத்துருவாங்க. அத்தனாம் தேதி நீங்க போய் ஜாயின் பண்ணிட்டீங்களான்னு கேட்டு ஜாயின் ஆகிட்டாங்கன்னு போட்டுருவாங்க. இதுதான் GVS இருக்கிற ஹெச்ஆர் செய்யற வேலை. இந்த வேலை உங்களுக்கான வேலை, நீங்க எதிர்பார்க்கிற ஏரியாவில் ஜாயின் பண்றதுக்கான வேலை. இதே மாதிரி அடுத்த வீடியோவில் வார வாரம் எவ்வளோ பேர் ஜாயின் பண்றாங்கிற தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். ஒவ்வொரு வேலை வீடியோவும் நல்லா கவனிச்சு பாருங்க. நம்ம மொபைல் ஆப்பை ஓபன் பண்ணி ஒவ்வொரு வேலை வாய்ப்பும் பாருங்க. எல்லாமே உங்களுக்கான வேலை வாய்ப்பு, நீங்க எதிர்பார்க்கிற ஏரியாவில் ஜாயின் பண்றதுக்கான வேலை வாய்ப்பு தான். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.